Hello friends, welcome to Myna Myna. சொல்ல வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம எங்கள் பாட்டி medhu vadai சுட போகிறாங்க. அது சூப்பராக எங்கள் பாட்டி சுடுவாங்க. எப்படி சுடுறாங்கன்னு கேட்டுக்கோங்க.
medhu vadai செய்யறதுக்கு பாருங்கள், உளுந்து இந்த அளவுக்கு உளுந்து எடுத்துக்கணும். அதே அளவுக்கு அரிசி, இட்லி அரிசி எடுத்துக்கணும். இட்லி அரிசியும் அதிலே போட்டு இதுக்கணும். ரெண்டையும் ஒன்றா ஊற வைக்கணும். ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஊறணும். ஊறினா நல்லா பூக்க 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 அரைக்கணும். தண்ணி தெளித்து அரைச்சி vadai போட்டால் ரொம்ப சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கும், சாஃப்டாக இருக்கும். பாருங்க, vadai மாவு அரைச்சிருக்கேன். உப்பு போட்டுட்டேன். உப்பு போட்டு அரைச்சிட்டேன். அதில் வந்து பெருங்காய தண்ணி பெருங்காய தண்ணி ஊற்றிக்கணும். அப்புறம் மிளகு போடணும். மிளகு இதை போட்டு நல்லா பிசைஞ்சு அப்படியே போட வேண்டியது தான். பாருங்க, எடுத்து மாவு எடுத்து உள்ளங்கையில் வச்சு ஒரு அமுக்க தான் அமுக்கி அப்படியே போட்டால் புஷ்ஷுன்னு உப்பும். நல்லா மொறு மொறுன்னு நல்லா இதுவாக இருக்கும். இதை பாருங்கள், துளி மாவு துளி மாவு எடுத்தாலே அப்படியே நிறைய வரும் பெருசாக. பெரட்டி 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 போட்டேன். நல்லா வெந்து போச்சு. பொன் நிறமாக இருக்குது பாருங்கள். இப்போ எடுத்தால் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயும் குடிக்காது. அரிசி போட்டதுனால எண்ணெய் குடிக்காது. மொறு மொறுன்னு இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். காட்டுறேன் பாருங்கள் புட்டு. இதை பாருங்கள், புட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சட்னி வச்சுருக்கேன் தொட்டுக்க. அப்படி அது பாருங்கள், சத்தம் கேட்குது பாருங்கள். தொட்டுக்க தொட்டுக்க.
இல்ல மண்டை எப்படி எப்படி போடுற? நைட்ல மட்டுமா காலைல போடுமா?
என்ன?